Please subscribe Sadhguru Sai Creations.
எண்ணம் ஈடேற வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இதுக்கு எல்லாமே படிப்படியாக நமக்குள்ளே ஒரு சக்தி இருக்கணும். அந்த சக்தி வந்து மறைபொருளாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா அந்த பிஸ்னஸ் எது பண்ணாலும் அது டவுனுக்கு வந்துடும். ஸோ கடனும் உயரும், அதேமாதிரி நம்ம வர இடத்துல வராது, நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அதனால் நட்பு உடையும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா சண்டை சச்சரவுகள் உருவாகும். கடன் நீங்கள் இன்னொருத்தவங்களை வாங்கியிருப்பீங்க இல்லையா, அந்த கடன் தொகை எவ்வளவு அப்படிங்கிறத மட்டும் எழுதிட்டு அதில் வசம்பு பொடி ஒரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன் போட்டு மடித்து வச்சுருக்கேன். நம்ம செய்யக்கூடிய அந்த பரிகாரம் உங்கள் மூளைகளை எட்டுனுச்சுனாலே போதும், மூளையிலேருந்து கேலக்ஸிக்கு எட்டுனாலே போதும், அதற்கான ரூட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த தலைவலி உங்களுக்கு தேவையில்லை. 3 சனிக்கிழமை செஞ்சுட்டு ஒரு வேளை படிப்படியாக குறைஞ்சிட்டு இருக்குன்னா 3 சனிக்கிழமை, எத்தனை சனிக்கிழமைனாலும் அது செய்யலாம். 3 சனிக்கிழமைக்குள்ளே நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம போகிற இடத்துல ஒரு பாதை கேட் அடைச்சிருக்கா, நம்ம முடிஞ்சால் திறக்க போகிறோம், பூட்டி இருந்துச்சுன்னா திறக்க முடியாமல் உட்காந்துட்ருப்போம், சாவி நம்மள்ட்ட இருக்காது. அந்த சாவியை கடக்க வச்சு உங்களை உழைக்க வச்சு உங்களுடைய முன்னேற்ற பாதையில் எந்த தடங்கள் இருக்கோ அதை உடைக்கிறது தான் பரிகாரங்கள். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் மிகவும் முக்கியமானது. கடனை படிப்படியாக குறைப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு பரிகாரத்தை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் வேந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அரசனே ஆனாலும் கடன் வாங்கிட்டா அவ்வளோதான். இந்த நெஞ்சம் வந்து பார்த்திங்கனாக்கா சொல்லுவாங்க மனசு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சக்கராஸில் ஹார்ட் சக்கரா சொல்லுவாங்க மனசு அப்படின்னு. அப்போது மனசு சரியாக இருக்கணும், அதேமாதிரி நம்மளுடைய பிஸ்னஸ் சரியாக இருக்கணும், நம்ம எண்ண ஓட்டம் சரியாக இருக்க வேண்டும், நம்மளுடைய எந்த எண்ணத்தையும் நம்ம ஈடேறணும், எண்ணம் ஈடேற வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இதுக்கு எல்லாமே படிப்படியாக நமக்குள்ளே ஒரு சக்தி இருக்கணும். அந்த சக்தி வந்து மறைபொருளாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா அந்த பிஸ்னஸ் எது பண்ணாலும் அது டவுனுக்கு வந்துடும். அதே கரை பொருளாக இருந்தால் கண்டிப்பாக சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் போய்டும். இங்கே தான் எல்லாம் கடன் ஆகுறாங்க. எவ்வளோ தான் நமக்கு வந்து சொத்து பத்துகள் இருந்தாலும், நம்ம எவ்வளோ தான் நம்மளுடைய சூப்பரான ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும், எப்படி தான் நமக்கு ஒரு ஐடியா சூப்பரான ஐடியா இருந்தாலும், மறைமுகமாக எண்ணம் இருந்தாலோ, இல்லை கரைப்பட்ட எண்ணமாக இருந்தாலோ, இல்லை கரைப்பட்ட தேகமாக இருந்தால், அதாவது உயிர் சத்தில் சொல்கிறேன், இருந்தாக்கா நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து எல்லா வசதியோடும் இருந்தாலும் படிப்படியாக அது ஐஸ் போல் கரைஞ்சி நம்ம வந்து சைஃபர் நிலைக்கு வரும்போது என்ன ஆகும்னாக்கா அதை மீட்டெடுப்பதற்காக என்ன பண்ணுவோம், கடன் வாங்கி தேத்திடலாம், விட்டதை பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கடன் வாங்கிகிட்டே இருப்பாங்க பிஸ்னஸ் பீப்புள்ஸ். நார்மலாக அழகாக ஒரு பிஸ்னஸ் இல்லாமல் ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா என்ன தேவைன்னா அன்றாட தேவை, காலேஜ் ஃபீஸ், இந்த மாதிரியான சில விஷயங்களுக்கு கடன் வாங்குவாங்க. வைக்கிற நகையில் வச்சு நம்ம ரொட்டேட் பண்ணிடலான்னு ஒரு தைரியத்தில் வாங்குவாங்க. ஆனால் ரொட்டேஷனில் எங்கே பாதிக்கப்படுதோ அப்போ என்னாகும், ஸ்டக்கு அப்படி இருந்துச்சுனாலே உங்களுக்கு நீங்கள் என்னங்கெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களா வராமல் போயிடும். அப்போ என்ன பண்ணுவீங்க, அது வந்துரும்னு நினச்சிட்டு நீங்கள் கடன் வாங்கிடுவீங்க. ஸோ கடனும் உயரும், அதேமாதிரி நீங்கள் வர இடத்துல வராது, நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அதனால் நட்பு உடையும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா சண்டை சச்சரவுகள் உருவாகும். ஆக நிம்மதி சுத்தமாக இருக்காது. ஸோ அப்போது நம்ம முன்னோர்கள் செய்த ஒரு அற்புதமான ஒரு மெத்தட், ரொம்ப சிம்பிள்.
இந்த வந்து பார்த்திங்கன்னா விஷத்தை முறிக்கும் அம்பு, அதான் பேர் சொல்லாததுன்னு சொல்லுவாங்க, நம்ம இப்போ சொல்லி தான் ஆகணும், வசம்பு. இந்த வசம்போட வந்து மருந்து, மருத்துவம், மகத்துவம் என்ன வேணாலும் சொல்லலாம். அது இருக்கிற இடத்துல கண்டிப்பாக நல்லதே நடக்கும். விஷ முறிவுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா போதும். வயிற்றில் வந்து பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட புழுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து மருந்து, அதாவது அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. வாரத்துக்கு ஒரு சிட்டிகை வாயில் போட்டு நம்ம சாப்பிட்டா போதும். ஒரே ஒரு சிட்டிகை போய் தண்ணி குடித்தாலே போதும், உடல் ஆரோக்கியம் அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் வசம்பு என்ன பண்ணுவாங்க, போட்டிருப்பாங்க அந்த காலத்துலலாம். எப்போ ஹாலில் போட்டிருப்பாங்க. இப்போ தான் வந்து நகரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி இருக்குது. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கனாக்கா பாம்பு, பூச்சிகள் அந்த மாதிரி சூழ்நிலைலாம் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா வசம்பு மாலை வசம்பு கையில் கட்டி விட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, போட்டுருவாங்க. வசம்பு கையில் கட்டின அந்த குழந்தைகிட்ட எந்த விஷ தஞ்சிலும் போகாது, சுற்றி ஒரு பாம்பு கிட்ட கிட்டக்க வராது. காரணம் அவ்வளோ பவர்ஃபுல் ப்ரொடெக்ஷன் வசம்பு கிட்ட அப்படி இருக்கும். அதான் அதை நான் அழகாக சொல்லுவாங்க பெரியவர்கள், விஷத்தை முறிக்கும் அம்பு, விஷ அம்பு வசம்பு. அதனால் அது ஒன்று, அதாவது நமக்கு வந்து ப்ரொடெக்ஷனுங்கிறதுக்காக. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை attraction, மிகப்பெரிய ஒரு ஈர்ப்புக்குள்ளது வசம்பு. இப்படி மருத்துவம், மகத்துவம், ஆகத்துவம் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இந்த வசம்பை நம்ம ஏன் விட்டு வச்சுருப்பாங்க? சாதாரண நம்ம வந்து வெறும் இன்றைக்கி நாட்டு மருந்து கடையில் எவ்வளோ விற்கிது, விஷயம் தெரிஞ்சவங்க அதை கரெக்டாக அதை ஆக்டிவேட் பண்ணிவிட்டு நல்லா தான் இருக்காங்க. தெரியாதவங்க இது என்ன செஞ்சிடும் அப்படின்ட்டு அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. ஆக வசம்பை நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு சனிக்கிழமை ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த கோடு போட்ட பேப்பர்லாம் வேணாம், எல்லாம் வெள்ளை பேப்பரில் நீங்கள் blue colour pen எடுத்துக்கலாம், இல்லைன்னா க்ரீன் எடுத்துக்கலாம், பிளாக் வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய பேர், உங்களோட டேட் ஆஃப் பர்த் இது மட்டும் எடுத்துக்கோங்க. ராசி கூட எழுதிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. எவ்வளவு கடன் வந்து நீங்கள் அடைக்கணும், நீங்கள் வாங்கியிருப்பீங்களே, உங்களுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் எழுத தேவையில்லை. கடன் நீங்கள் இன்னொருத்தவங்களை வாங்கியிருப்பீங்க இல்லையா, அந்த கடன் தொகை எவ்வளவு அப்படிங்கிறத மட்டும் எழுதிட்டு அதில் வசம்பு பொடி ஒரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன் போட்டு மடித்து வச்சுருங்க, அவ்வளோதான். இன்றைக்கி சனிக்கிழமை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருங்க, ஏர் டைட்டில் மூடிடுங்க, இல்லாட்டினா ஒரு ஏதாவது ஒரு செம்படம் இந்த மாதிரி இடத்துல போட்டு மூடி வச்சுருங்க. அடுத்த சனிக்கிழமை என்ன பண்ணுறீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு அது மேலே ஒரு பச்சை கற்பூரத்தை வச்சு எரிச்சிருங்க. வீட்டு வாசல்லையோ இல்லை எங்கேயோ அது மடித்து ஒரு சின்ன பேக்கெட்டில் தான் வச்சுக்க போகிறீங்க, சின்ன மடிப்பு இருக்கும், ஒரு விபூதி பேக்கெட் மாதிரி இருக்கும், அழகாக அதுக்கு மேலே கற்பூரத்தை போட்டு எரிச்சிருங்க, அவ்வளோதான். இது மாதிரி 3 சனிக்கிழமை பண்ணணும். இந்த 3 சனிக்கிழமை பண்ணும் பொழுது இதில் உள்ள தாத்திரபிகம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு நீங்கள் எழுதப்பட்ட தொகை, அதேமாதிரி உங்கள் பேர், கடனை நீங்கள் எழுதும் போதே அப்படி தான் இருக்கும். இந்த கடன் வந்து எழுதும் போதே நீங்கள் எழுதுறீங்க இல்லையா, அதில் வந்து உங்கள் வார்த்தைக்கு வலிமை உண்டு. நீங்கள் எழுதும் போது அந்த தொகை எழுதும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா, இது படிப்படியாக இந்த கடன் எனக்கு தீர்ந்து போகும், அது எத்தனை கோடியாக இருந்தாலும் சரி. அப்போது இதெல்லாம் வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு என்னடா எழுதுகிறமே இதுக்கான எந்த விதமான சோர்ஸுமே இல்லாமல் இது எழுதி என்ன பண்ணுறதுலாம் நினைக்க வேணாம். நீங்கள் எழுதுங்க, உங்கள் மூளையில் அதை பதியும். இந்த நம்ம செய்யக்கூடிய அந்த பரிகாரம் உங்கள் மூளைகளை எட்டுனுச்சுனாலே போதும், மூளையிலேருந்து கேலக்சிக்கு எட்டுனாலே போதும், அதற்கான ரூட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த தலைவலி உங்களுக்கு தேவையில்லை. எழுதி வச்சுருங்க. மற்ற ரூட்லாம் கிளியர் பண்ணுறது உங்கள் மூளை தான். ஏற்கனவே அடைக்கப்பட்ட தடுக்கப்பட்ட அந்த இதை அழகாக திறந்து விட்டுரும் மூளை. நல்ல ஆட்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வருவாங்க. ஏதோ ரூபத்தில் உங்களுக்கு அந்த கடன் தீர்வதற்கான ஒரு வேலையோ வாய்ப்போ இந்த மாதிரி அழகாக சூழ்நிலையில் வந்து உங்களை காப்பாற்றி விட்டுடும்.
ஸோ இந்த பரிகாரம் உங்களுடைய கரை, உங்களுடைய தடை, உங்களுடைய மறைமுக நேர்மறை எண்ணங்களை இது சீர் செய்துவிடும். இதை சீர் செஞ்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களோட நல்ல பிஸ்னஸோ ஏதோ ஒன்று பணம் வரத்துக்கான விஷயம் நடந்துடும். பணம் வரும், கடன் தீர்ந்து போகும். இதுதான் அதோட விஷயம். 3 சனிக்கிழமை செஞ்சுட்டு ஒரு வேளை படிப்படியாக குறைஞ்சிட்டு இருக்குன்னா 3 சனிக்கிழமை, எத்தனை சனிக்கிழமைனாலும் அது செய்யலாம். 3 சனிக்கிழமைக்குள்ளே நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? அதனால தான் இந்த வசம்பு பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு சனிக்கிழமை ஆரம்பிக்கிறீங்க, ஒரு சனிக்கிழமையில எரிச்சிடுறீங்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய போகிறீங்க. எரிச்ச பிறகு அடுத்த சனிக்கிழமை, இப்போ காலையில் எரிக்கிறீங்கன்னா ஈவினிங் புதுசாக செஞ்சு வச்சுருங்க. ஸோ அந்த சனிக்கிழமை அப்படியே ஸ்டார்ட் ஆகுது அடுத்த சனிக்கிழமை. அதுக்கப்புறம் எடுத்து அதை எரிச்சிட்டு சாயந்தரமாக என்ன பண்ணுறீங்க, நல்லா குளிச்சுட்டு மனமுருக சரணாகதியோடு நம்ம வந்து இந்த பரிகாரத்தை செய்து வந்தால் கடன் படிப்படியாக குறையும். நிறைய பேர் நினைக்கலாம், கடன் வந்து உழைச்சா சம்பாதிக்க போகிறோம், சம்பாரிச்சா கடன் அடைக்க போகிறோம், இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் செஞ்சால் கடன் அடைஞ்சிருமா, துட்டு தானாக வந்துருமா, இப்படிலாம் கேட்பாங்க. கேட்குறவங்க பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம செய்கிறவங்களையும் தடுத்துருவாங்க. என்ன மூளையின் பலம். நம்ம போகிற இடத்துல ஒரு பாதை கேட் அடைச்சிருக்கா, நம்ம முடிஞ்சால் திறக்க போகிறோம், பூட்டி இருந்துச்சுன்னா திறக்க முடியாமல் உட்காந்துட்ருப்போம், சாவி நம்மள்ட்ட இருக்காது. அந்த சாவியை கடக்க வச்சு உங்களை உழைக்க வச்சு உங்களுடைய முன்னேற்ற பாதையில் எந்த தடங்கள் இருக்கோ அதை உடைக்கிறது தான் பரிகாரங்கள். அதனால் எப்படி பணம் வரும், இது வருமா வராதான்னு யோசிக்கிச்சு நம்ம காலத்தை போக்குவதை விட நம்ம ஈஸியாக செலவே இல்லாத விஷயம் செஞ்சு பார்க்கறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் டைம் மொபைல் பார்த்துக்கிறோம், டைப் பண்ணுறோம், video பார்க்குறோம், டைம் வேஸ்ட் பண்ணுறோம். ஸோ இது ஒரு பழக்கமாக வச்சுருந்தோம் கேட்டிங்கன்னா மூளையின் அடைப்பை திறக்கும், உங்களுடைய எண்ணத்தின் அடைப்பை திறக்கும். இதுதான் வந்து திறந்து விட்டுட்டாக்கா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே பாய்ந்து அந்த இடம் பூர்த்தியாகும். இந்த பூர்த்தி, பூரணகதி, சக்தி இந்த மூணையும் கொண்டு வரது இந்த வசம்புக்கு ரொம்ப ரொம்ப அசால்ட்டாக வேலை செஞ்சுட்டு போயிடும் நமக்கு. ஸோ நம்மளை நம்ம சக்தியோடு இருக்கிறதுக்கான ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.